Hi friends, welcome to Penciflower channel. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது வாழைப்பூ கூட்டு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சிறுபருப்பை ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மொட்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட்டாக அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வாழைப்பூ வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணால் அதில் வந்து ஒரு மண்டை மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு இந்த இது மாதிரி இருக்கும் வெள்ளை கலரில், அதையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணது ப பண்ணதுக்கப்புறம் வாழைப்பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கையில் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சதை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஸ்லோ ஃப்ளே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சதை நல்லா புழிஞ்சி அது கூட தேங்காய் சீரகம் நம்ம அரைச்சது, அப்புறம் சி சிறுபருப்பு நம்ம அரைச்சது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க கையை வச்சே. வாழைப்பூ கூட்டு வாரத்தில் ஒரு நாளாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப நல்லது, பெண்களுக்கும் சரி, சுகர் பேஷண்ட், அப்புறம் பல்லுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்குறோம். இதுக்கு கடுகு, உளுந்து, வத்தல், கருவேப்பிலை, வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டு தாளித்து நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சதை அதில் போட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வாழைப்பூ வேக வைக்கும் போதே ஒரு அரை டு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தால் வாழைப்பூ ரெடி.